வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிரண்டை மாடி நம்ம மாடி தோட்டத்தில் பிரண்டை அறுவடை செய்ய போகிறோம். பிரண்டை குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நுனியில் இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நார் இருக்காது. நம்ம அரைச்சி பிரண்டை குழம்பு போல் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நுனியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா கொழுந்தா. நிறையா இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குதா, இங்கே இருக்குதா, இங்கே கட் பண்ணி முடிச்சாச்சா? நெக்ஸ்ட்டு உள்ளே இருக்கும். உள்ளேயும் நிறைய பிரண்டை இருக்குதுங்க. நம்ம கொழுந்து மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். ரியோ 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 டென்ஷன் ஆகுறான், ரியோ டென்ஷன் ஆகுறான், ரியோ டென்ஷன் ஆகுறான். ரியோ ஏன்டா டென்ஷன் ஆகுற? இப்போ எல்லாமே நம்ம அறுபது பிரண்டை எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த கொழுந்தாக இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். அது வந்து பிரண்டை குழம்பு செய்கிறதுக்காக. கொஞ்சம் முத்துனதை தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறதா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொடி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கலாம். பிரண்டை பொடி செய்கிறதுக்கு கொஞ்சம் முத்துனது, பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் குருத்தாக இருக்கிறத பார்த்து, நுனி குருத்தாக இருக்கிறத பார்த்து எடுத்து வச்சுருக்கோங்க. இது ரொம்ப நல்லது. இந்த பிரண்டை துவையல் துவையலும் பண்ணலாம், பிரண்டை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது இது. நம்ம எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்ல முட்டி வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங். வணக்கம் மக்களே. இன்றைக்கி பிரண்டை மாடி நம்ம மாடி தோட்டத்தில் பிரண்டை அறுவடை செய்ய போகிறோம். பிரண்டை குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நுனியில் இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நார் இருக்காது. நம்ம அரைச்சி பிரண்டை குழம்பு போல் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நுனியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா கொழுந்தா.
நிறையா இருக்குது பாருங்கள். இங்கே இருக்குதா? இங்கே இருக்குதா? இங்கே கட் பண்ணி முடிச்சாச்சா? நெக்ஸ்ட்டு உள்ளே இருக்கும். உள்ளேயும் நிறைய பிரண்டை இருக்குதுங்க. நம்ம கொழுந்து மட்டும்தான் எடுத்துக்க போகிறோம். ரியோ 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 டென்ஷன் ஆகுறான், ரியோ டென்ஷன் ஆகுறான், ரியோ டென்ஷன் ஆகுறான். ரியோ ஏன்டா டென்ஷன் ஆகுற? இப்போ எல்லாமே நம்ம அறுபது பிரண்டை எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். பார்த்திங்கன்னா அந்த கொழுந்தாக இருக்கிறத மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். அது வந்து பிரண்டை குழம்பு செய்கிறதுக்காக கொஞ்சம் முத்துனதை தனியாக எடுத்து வச்சுருக்குறோம். இதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா இருக்கிறதா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொடி காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கலாம். பிரண்டை பொடி செய்கிறதுக்கு கொஞ்சம் முத்துனது, பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சம் குருத்தாக இருக்கிறத பார்த்து, நுனி குருத்தாக இருக்கிறத பார்த்து எடுத்து வச்சுருக்கோங்க. இது ரொம்ப நல்லது. இந்த பிரண்டை துவையல் துவையலும் பண்ணலாம், பிரண்டை குழம்பு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது இது. நம்ம எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்ல முட்டி வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you friends, thanks for வாட்சிங்.